வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. காலை வணக்கம். நான் சொல்லியிருக்கேன், அங்காள பரமேஸ்வரி வந்து ரொம்ப உக்ரமான தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கேன். அதனால் ரொம்ப நம்மளுக்கு துன்பம் கொடுப்பாங்க, கஷ்டம் கொடுப்பாங்களோ அப்படின்னு நினைக்காதீங்க. என்னோட நான் வந்து அங்காளம்மன் வேஷம் போட்டு கோயில் சுற்ற போகும்போது ஒரு அக்கா கூட கூப்பிட்டு போவேன். அவங்க வந்து ரொம்ப மன கஷ்டத்தில், ரொம்ப பிரச்சனை இல்லை, அவங்க ஹஸ்பண்ட் இறந்துட்டார், இப்போ தான் ரொம்ப பொருளாதார ரீதியிலையும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஆனால் அவங்க இப்போ அவங்க சொல்கிறாங்க, நேற்று சொல்லும்போது சொல்கிறாங்க, சத்யா என்னோடய வாழ்க்கையிலே பெரிய மாற்றம் வந்துடுச்சு சத்யா, நான் நல்ல வேலை கிடச்சிருக்கு, அதுவும் ஆளுங்கட்சி ஆஃபீஸில் பெரிய இடத்துல நல்ல வேலை கிடச்சி இப்போ நான் கொஞ்சம் நல்லா சம்பாதிக்கிறேன், எனக்கு ரொம்ப மனசுக்கு நிம்மதியாக இருக்குது. எதனா ஒன்றுன்னா அங்காளி தாயேன்னு வேணா அது எனக்கு நடக்குது, அந்த அம்மா எனக்கு அப்படி ஒரு கருணை செஞ்சுருக்கு, ரொம்ப நன்றி சத்யான்னு எனக்கே சொன்னாங்க அவங்க. அந்த மாதிரி எனக்கு ஏன்க்கா நன்றி சொல்கிறீங்க, அம்மாவுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு நான். அந்த மாதிரி அந்த அம்மா பார்க்க தாங்க உக்ரமான தெய்வம், ஆனால் அவங்க பக்தர்களுக்கு கருணையின் வடிவம் அந்த அம்மா. அந்த அம்மா வணங்குங்க, அருள் பெறுங்க. நன்றி.